சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ அந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். உரிமை கீதம் என்ன? உரிமைன்னா என்ன? விடுதலைக்காக, விடுதலைக்காக கீதம். அந்த பாட்டில் அது வருவது ஒரு கதை. அது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இங்கே பறவை போல சுதந்திரமாக வாழ்வது, அலைகள் ஆடி மகிழ்வது போல ஒரு எல்லைக்குள் தர்மப்படி இங்கு சந்தோஷமாக வாழ் வாழ வேண்டியது. அதற்கப்புறம் விடுதலைக்காக உரிமையை கோர வேண்டியது. அந்த பறவை போல் இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு எல்லாம் சுதந்திரமாக தான் எல்லாம் உலகி கொண்டிருக்கிறோம், பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த அலைகள் போல் ஒரு எல்லைக்குள் இல்லாவிட்டாலும் எல்லையை தாண்டியோ எல்லைக்குள்ளோ மகிழ்ச்சியாக ஆட்டம் பாட்டத்தோடும் குதூகலத்தோடும் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த உரிமை அந்த உரிமைங்கிறது நம்மளுக்கு என்ன, அதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சால் தான் அந்த உரிமையை யார்கிட்ட கேட்க முடியும் அப்படிங்கிறது அடுத்தது கேள்வி வரும். அந்த பறவையை போல் சுதந்திரமாக திரியிறது, அலைகள் போல் ஆடி பாடி திரியிறது, இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறது, வயிற்றை வளர்க்குறது, இப்படியே காலத்தை தள்ளிட்டாக்க காலமும் ஒரு நாள் முடியும். அது எல்லாருக்குமே தெரியும். இது என்ன சொல்லியா தெரியணும், எல்லாருக்குமே தெரிய போகுது, தெரியுது. சரி, அப்போ இந்த பறவை போல் சுதந்திரமாக திரியறதுக்கும் அலைகள் போல் ஆடி பாடி மகிழ்வதுக்கு கொண்டு தான் நாம் வந்தோமா என்று கேட்கும்போது தான் அவனுக்கு ஞானம் பிறக்க ஆரம்பிக்கும். சரி, ஞானம் பிறந்து நான் யார் என்று ரமண பகவான் போல எல்லாரோடையும் கேள்வி கேட்டு அப்படி வந்து விட முடியுமா என்பது கேள்விக்குறிதான். அவ்வாறு அவர்களுக்கு வினைப்பயன் இருந்தால் அவர்கள் வரலாம். நம் போன்று சாதாரண மக்கள் என்ன செய்வது?
வேத ஞானம், ஆத்ம ஞானம் அப்படிங்கிறாங்க. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம் இதெல்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி ஒன்றும் புரியல. அதேமாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஏற்படலை, ஏற்படுத்திக்கலை, எப்படியே இருக்கும். இப்பேற்பட்டவங்க என்ன பண்ணுறது? இவர்களுக்கும் பகவான் ஒரு வழி வைத்திருப்பார் இல்லையா? அந்த வழி தான் இந்த உரிமை கோருவது. இப்பொழுது ஒரு தகப்பனுக்கு ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்குதுன்னா, பரம்பரை சொத்து இருக்குன்னாக்க பிள்ளைங்கள்லாம் உரிமை கோருவாங்க, எனக்கு அந்த சொத்தில் பங்கு இருக்குது, பரம்பரை சொத்து அப்படின்னு. அதேமாதிரி அந்த தகப்பன்கிட்ட கேட்குற மாதிரி நம்ம எல்லோருக்கும் தகப்பன் யார்? நம்ம எல்லோருக்கும் அவர் தானே தாய், தந்தை, பகவான், குரு எல்லாம் அவர் தான், இறைவன் தான். அப்போ அந்த இறைவன்கிட்ட தான் நம்ம இந்த உரிமையை கோரணும். அதை எப்படி கோருவது? அதற்கு ஒரு பக்தி வர வேண்டும், பக்தி மலர வேண்டும். பக்தி என்றால் நம்ம கவலையெல்லாம் தீர்க்கிறதுக்காக பகவான்கிட்ட போயிட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணி அவரை வேண்டிக்கிறது ஒரு வித பக்தி. ஏற்கனவே இருக்கிற செல்வங்கள்லாம் போதாதுன்னு இன்னும் அது வேணும் இது வேணும்னு கேட்குறது அதுவும் ஒரு பக்தியில் வருது. அதை தவிர மூணாவது இறைவன் யார், நம்ம யார் அப்படிங்கிற மாரி அந்த விசாரம் இது இருக்குது. நான்கா நான்காவது இதெல்லாம் உணர்ந்து எல்லாம் உணர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் ஆகிடுவார்கள், அவர்கள் ஞானிகள். நாம் ரெண்டும் கெட்டானாக இருக்கிறோம். ஸோ நம்ம துக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு கேட்பதற்கும் பதிலாக இன்னும் அந்த செல்வம் வேண்டும் இந்த செல்வம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக நான் யார் என்று கேட்டு விசாரம் பண்ணவும் தெரியவில்லை என்பதற்காக பகவானிடம் நாமளே நம் உரிமையை கோருவது, அவரிடம் தண்டனிட்டு நம்மளை சமர்ப்பித்து சரணாகதி அடைந்து, சுவாமி எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை, ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, இந்த வாழ்க்கை வெறும் பிறந்து ஏதோ வாழ்ந்து ஏதோ இறப்பதற்கு இல்லை என்று தெரிகிறது, அதற்கு மேல் ஒன்றும் புரியவில்லை, நீங்கள் தான் எனக்கு அதை விளக்க வேண்டும், நான் உங்களிடம் சரணடைகிறேன், என்னுடைய வினைப்பயன் விதி எது எது என்று எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, உங்களிடம் சரணடைந்து விட்டேன், உங்களை அடைவது அது ஒன்றுதான் குறிக்கோளாக எனக்கு படுகிறது, அதற்கு எனக்கு வேண்டிய என்ன சொல்ல வேண்டுமோ, எப்படி தெரிவிக்க வேண்டுமோ அதை உங்கள் நீங்கள் எனக்கு தெரிவித்து கொடுக்க வேண்டியது, நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய உரிமை. ஏன்னா நீங்கள் எங்கள் எனக்கு அப்பா, உங்கள் சொத்தை, அதாவது உங்களை வந்து அடையிறத எங்களுக்கு எனக்கு கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு என்ற தொனியில் உள்ளேருந்து ஆத்மார்த்தமாக அவரிடம் சரணடைந்து கேட்கும் பொழுது அதற்கான வழி நமக்கு கிடைக்கிறது. அதற்காக நம் உரிமையை நம்ம கேட்கலாம். அவர் என்ன சொல்கிறாரோ அது அப்படி நடக்கும். என்ன சொல்வது? வருகிற இன்பமோ துன்பமோ எதிலும் மூழ்கி விடாமல் சமநிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். அப்பொழுதுதான் மனது அமைதி அடையும். மனது அமைதி அடையும் போதுதான் அவர் பகவானை பற்றி நினைக்கும் எண்ணமே நமக்கு தோன்றும். அவர் சொல்லுவார், சொல்லிக் கொடுப்பார், இல்லை யார் மூலியமாவது சொல்லுவார், எப்படியாவது தெரிவிப்பார். நேர சங்கு சக்கரதாரியாக தான் வந்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு அதற்கு தகுந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதை நம்ம கேட்ச் பண்ணிக்கணும். பண்ணால் நம்ம உரிமையை அவர்கிட்ட கேட்ட ஒரு திருப்தியும், அவர் சொன்னதை கடைப்பிடிப்பதில் நம் கடமையை செய்வதில் நமக்கு ஒரு அக்கறையும் இருந்து நம்ம உரிமையை பெற்று இந்த ஜென்மம் எடுத்ததை என்ன பிரயோஜனமோ அதை அனுபவித்து கடைசியில் அவரடி போய் சேருவோம். நம் உரிமையை அவரிடம் கேட்போம். அவர் சொல்லும் கடமையை நாம் செய்வோம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.